ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வெத்தலை கஷாயம் பார்க்க போகிறோம். ஸோ வெத்தலை, இஞ்சி, மிளகுத்தூள், அவ்வளோதான். மூணே மூணு பொருள் தான். ஸோ இதை வச்சு தான் செய்ய போகிறோம். வெத்தலையை நல்லா வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி இடித்து எடுத்துக்கோங்க. மிளகும் அதே மாதிரி தான். இந்த மூணு பொருளையுமே நல்லா நம்ம தண்ணி கொதிக்கிற தண்ணியில் நம்ம போட போகிறோம். அவ்வளோதான், சிம்பிள். ஸோ நீங்கள் வந்து தண்ணி எவ்வளோ எத்தனை பேருக்கு போடணுமோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே எடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அதில் எல்லாமே வந்து நான் போட்டுக்கிறேன் இந்த மூணு பொருளையுமே. ஸோ இது நல்லா கொதிஞ்சு வந்ததுமே என்ன பண்ணுறீங்கன்னா வந்து சர்க்கரை இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸோ நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி குடிச்சிங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதனால் தலைவலி, தலைபாரம், சளி, இருமல், ஸோ இதெல்லாமே வந்து குணமாகும். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.